குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷப ராசிக்கு காதல் அமைப்புகள் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, கூடவே கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மூணே மூணு விஷயத்தை மட்டும்தான் இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமாக வருட கிரகங்களுடைய பயிற்சி எல்லாமே இருக்குது. குரு உங்களுடைய ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு மே மாதம். அதே போல் ராகு கேதுவுமே பயிற்சி ஆகுது மே மாதத்தில். ராகு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானமான மீன ராசியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு ராகு. நான்காம் இடத்துக்கு கேது, ஐந்தாம் இடத்துல இருந்த கேது நான்காம் இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே. அதே போல் ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் போய் அமர்றார். ஸோ இதுதான் இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய அந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி. ஸோ இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குடும்பஸ்தானம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துடலாம். குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மிதுன ராசி இரண்டாம் இடம் தான் தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, மே மாசத்திற்கு பின்பு குருவினுடைய பெயர்ச்சி ஆகும். குரு பெயர்ச்சி வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு தான் வந்து உட்கார்றாரு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுப கிரகம் தானே சார், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது குடும்பத்தை விருத்தி பண்ண நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டா, இங்கே குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி, அதே நேரத்தில் அவரே லாபத்தை தரக்கூடிய கிரகம். இப்போ அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, பிரிவினை, ஏக்கம், துரோகம், அவமானம், விபத்து, கண்டம் இப்படின்னு நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அதே போல் அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்துல இருந்து உங்களுக்கு நிறைய வருமானங்கள், வரதட்சணைன்னு சொல்லக்கூடிய விஷயம் அந்த எட்டாம் இடம். அந்த ஸ்தானத்திற்கு அதிபதி அந்த குரு பகவான் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. இது என்ன செய்யுது அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்குமா சார்னா, கட்டாயமா குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுக்காம போகாது. குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் இருப்பாங்க. இந்த நம்ம சிம்பிள் இருக்கு இல்லையா, சிங்கம், அதாவது அரசாங்க முத்திரை இருக்கு இல்லையா, அதில் சிங்கம் எப்படி ஒவ்வொரு திசைக்கு இருக்குமோ, வீட்டில் நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேர் ஒவ்வொரு திசையில் இருப்பாங்க, ஒவ்வொரு விஷயம் யோசிப்பாங்க. அப்படிங்கிறது என்ன பண்ணுதுன்னா, குடும்பத்துக்குள்ள அந்த கருத்தொற்றுமை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும்.
சிம்பிளாக சொல்லப்போனால் அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லு. ஏன்னா இதெல்லாம் எதனால வருது? நம்மளோட பேச்சுனால தான் வருது, நம்மளுடைய பேச்சுனால தான் வருது. இப்போ உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துறதுல கவனமாக இருங்க. கருத்துக்களை வெளிப்படுத்துறதுல கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களுக்கு சரியான ஒரு மதிப்பு கொடுங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேளுங்க. சொல்ல வர்றதை கேட்டுட்டாவே இங்கே பிரச்சனை பகுதி சால்வு. அதை கேட்டுட்டோம்னா பகுதி சால்வு. நீங்களா சும்மா அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களோட கருத்து தான் கரெக்டுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஆனால் அதை பண்ணுவீங்க மே மாதத்துக்கு அப்புறம். மே மாதத்துக்கு முன்னாடி சார் அப்படின்னு பார்த்துட்டா மே மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரீ தான். குரு ராசிக்குள்ளே இருக்கும்போது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்லபடியாக தான் இருக்குது, அங்கே பிரச்சனைகள் இல்லை. மே மாதத்துக்கு அப்புறம் கவனம் வேணும் குடும்ப அமைப்புகளில் அப்படிங்கிறத சொல்லுது. வருமானம் சார் அப்படின்னா ரெண்டாம் இடம் குடும்பத்தை பற்றி சொல்லிட்டோம், இப்போ வருமானத்தை பற்றி பேசணும் இல்லையா? வருமானம் எப்படி இருக்குது அப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் எட்டாம் அதிபதி ரெண்டில் அப்படிங்கும்போது இது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக ரிஷபராசி மே மாதத்துக்கு அப்புறம் எதிர்பாராத பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். குறிப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது கிரக தசாபுத்தி நடத்திட்டு இருக்கு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்போ குடும்ப அமைப்புகளில் இதுதான், இதில் கவனமாக இருங்க. அடுத்தா இப்போ குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இந்த மாதிரி இருக்குதுன்னா அது வந்து கணவன் மனைவி உறவை பாதிக்குமா? அதனால ஏதாவது எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா? கணவன் மனைவி ஏதாவது பிரிவினை ஏற்படுதா அப்படின்றத கேட்டுட்டா பாருங்க, அந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, கணவன் மனைவி உறவை சொல்லக்கூடியது. இது என்ன செய்யுது அப்படின்னா இந்த ஏழாம் இடத்திற்கு பாவகிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கானா ஒன்றும் காணும். சனி பார்க்குறாரா? அதுவும் இல்லை. குருவோட பார்வையாவது இருக்கா? அதுவும் கிடையாது. அப்போ நியூட்ரலாக இருக்குதுங்க, நியூட்ரலாக இருக்குது. இந்த வருஷம் முழுக்கவே ரொம்ப நியூட்ரலாக, பெரிய சண்டைகளும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிறேன்னு சொல்ல முடியாமல் ரொம்ப நியூட்ரலாக போகுது. குறிப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த குடும்ப உறவுகள் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. உங்களுக்காக தான் உங்களுக்காக தான் அப்படின்ட்டு வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் உங்களுக்காக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதற்காக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவி உறவில் பெரிய விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பிரச்சனைன்னு வந்தது, கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைன்னு வந்தது அப்படின்னா காசு பணத்தால் தான் வரும். என் குடும்பம் என்ன கவனிக்கிறது இல்லை, ஆனால் உங்களை கவனிக்குது, உங்களுக்கு வேணுங்கிறது கொடுக்குது, நான் கொஞ்சம் கரெக்டாக குடிக்க கொடுக்க மாட்டேறாங்க, இது எந்த விதத்தில் நான் என்ட்டு இப்படி தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அதுவுமே சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும், தொந்தரவுகள் எதுவும் இல்லை, கேரண்டிடாக அதை சொல்லிடலாம். அடுத்ததாக காதல் அமைப்பு எப்படி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு கேதுவனுடைய தொடர்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல தான் கேது இருந்திருக்காரு. இப்போது காதல் சம்பந்தமான விஷயங்களை நிறைய அனுபவங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய நண்பர்களுக்கு இந்த பிரிவினையெல்லாம் ஏற்பட்டிருக்கும், காதலில் பிரிவினையில ஏற்பட்டிருக்கும். நீங்கள் யாரை அதிகமாக விரும்புகிறீங்களோ, ஆள் மனசில் யார் மேலே அதிகம் பாசம் வச்சுருக்கீங்களோ அவங்க உங்களுடைய பாசத்தை புரிஞ்சுக்காம உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை உங்களுடைய பாசத்தை தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீ அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லை, நான் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் பாரு, நீ எனக்கு என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி உங்களை உங்களுடைய பாசத்தை குறைத்து மதிப்பிடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைய நண்பர்களுக்கு பிரேக்கப்லாம் ஆயிருக்கு. நிறைய ரிஷபம் எங்கிட்ட கேட்குது, சார் அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படி இப்படின்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. குறிப்பிட்டு சொல்ல போனால் கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை கேது நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் கிரகண தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக சமீப காலத்தில் ரிஷபராசி காதல் தோல்வியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அது அப்படியே நீடிக்குமா சார், இல்லை மறுபடியும் பிரிஞ்சவங்க சேருவோமா அப்படின்னு கேட்டுட்டா, கேதுவனுடைய நகர்வு மே மாதம் ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும்போது இந்த காதல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது சரியாகும். நிறைய லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சவங்க சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே பேசுகிறது மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யுங்க. இப்போ நீங்கள் என்ன பேசினாலும், என்ன நீங்கள் உங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாலும், என்ன ப்ரூஃப் காட்டினாலும் அது செல்லா காசாக மாறிவிடும். அந்த மீண்டும் அந்த பாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை இந்த காலகட்டம். அதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சால்வ் ஆகும். கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக கொண்டு போங்க, கண்டிப்பாக சால்வ் ஆகும், நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது சனியினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்குதுங்க. அப்போது புதுசாக ஏதாவது காதல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டானா கட்டாயம் உண்டு. ஆனால் இப்போ வரக்கூடிய லவ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நீளமாக ரயில் பெட்டி மாதிரி வருஷ கணக்கில் உங்க கூட நிறைய பேர்த்துக்கு காதல் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து லாங் லைஃப் அந்த உறவு அப்படிங்கிறது இருக்கும். காதல் லாங் லைஃப் இருக்கும். உண்மையான அன்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரிஷப ராசிக்கு.
அதில் வந்து எந்த ஒரு அப்பழுக்குமே இருக்காது, ஓப்பன் ஹார்ட்டடாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு அருமையான ஒரு சூழல் உண்டாக போகுது மே மாதத்துக்கு அப்புறம். மே மாதம் வரைக்கும் எதுனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, சனியினுடைய பார்வை உங்களுக்கு அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நீண்ட நாள் நீடிக்கக்கூடிய சந்தோஷத்தை தரும். ஓகே, இப்போது இதில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா, இதுக்கு என்ன சார் பண்ணுறது, இது எப்படி நான் ரெக்கவர் பண்ணுறது, அதுக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டுட்டா, ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க. பெருமாள் கூட இருப்பாங்க, ஸ்ரீதேவி பூதேவின்னு இருப்பாங்க. இல்லை மகாலட்சுமிக்கு தனியாக கோயில் இருந்தால் மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறது பெட்டர். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் மல்லிகைப்பூ மகாலட்சுமிக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ பண்ணணும்? பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் பண்ணுங்க. இப்போது இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு இங்கே தான் இருக்குது. அதை பண்ணாலே போதுமானது. ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த வருடம் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.